அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கெல்லாம் தெரியும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய அவருடைய தாயார் ஆற்றிலே மிதக்க விட்டு அனுப்புகின்ற நேரத்தில் அந்த பெட்டி ஃபிர்அவ்னுடைய மாளிகைக்கு பின்னால் போகக்கூடிய ஆற்றங்கரை ஓரமாக அப்படியே போய்கிட்டே இருந்தது. அப்போ அதை எடுத்த நேரத்தில் ஃபிர்அவ்னுடைய மனைவி சொன்னால், எங்களுக்கு தான் குழந்தை இல்லையே, நாங்கள் இந்த குழந்தையை எடுத்து வளர்ப்போம் என்று சொல்லி தன்னுடைய அரண்மனைக்குள்ளே கொண்டு போய் வளர்க்கிறார்கள். அப்போ மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கின்ற நேரத்தில் ஃபிரோன் அவர்களை தூக்குகிறார். அப்போ அந்த நேரத்தில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரோனுடைய தாடியை பிடித்து இழுத்து கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிட்டார். அப்போ மூ மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலே ஃபிரோனுக்கு ரொம்ப கோபமாக வந்துருச்சு. உடனே ஃபிரோனுடைய மனைவி அவங்க வந்து சொன்னாங்க, அதுதான் சின்ன குழந்தையாச்சு, அது தெரியாமல் அடிச்சிருக்கு, விளையாட்டை அடிச்சிருக்கு, அதை போய் ஏன் அடிக்க போற அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ ஃபிரோன் அதை மனைவியுடைய பேச்சை கேட்டு குழந்தையை இறக்கி விட்டதுக்கு பின்னால் சில நாட்களுக்கு பின்னால் அந்த ஃபிரோனுடைய அரண்மனைக்குள்ள ஒரு தணல் சட்டி இருந்தது. அதாவது நெருப்பு கங்கு, சிரட்டு, நாங்கள் சிரட்டை போட்டு தணல் செய்வோமே, அதே போன்று நெருப்பு கங்குகள் இருந்தது. அப்போ மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க தவண்டு தவண்டு போய் அந்த நெருப்பு கங்கை வந்து விளையாட்டு சாமான் நினச்சி எடுத்து வாயில போட்டால் வாயில வாய் சுட்டுச்சு. அன்னையிலிருந்து மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு திக்கு வாயாக மாறிடுச்சு. இந்த சம்பவம் வந்து அவங்க ஃபிரோனுடைய மனைவி சொல்லி காட்டுறா, பாத்தியா அன்னைக்கு வந்து உன்னைய தாடியை பிடிச்சி கன்னத்தில் அரைஞ்சதுக்கு நீ அந்த குழந்தைய அடிக்க போனேன், ஆனால் என்னைக்கு அது நெருப்பு கங்கன்னு கூட தெரியாமல் அதை எடுத்து வாயில போட்டுச்சு அப்படின்னு சொல்லி அன்னை ஃபிரோனா ஃபிரோனா அவருடைய மனைவி சொல்லி காட்டணும். இந்த மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்படி நெருப்பு கங்கை வாயில வச்சனால திக்கு வாயான போனதுனால தான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்லாமிய பிரச்சாரம் செய்வதற்காக தனக்கு தன்னுடைய சகோதரரை துணையாக அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இடத்துல அவங்க கேட்டாங்க கேட்டாங்க துவா கேட்டாங்க. அதனால தான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூடவே இருந்து அவங்களுடைய சகோதரர் அவங்க அந்த அல்லாஹுடைய செய்திகளை எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த நெருப்பு கங்கை போட்டதுனால தொடர்ந்து திக்கு வாயிலே அவங்க இருந்தாங்கன்றதை அந்த சம்பவம் நமக்கு எடுத்து காட்டுகிறது.